சூப்பர்.
ஏமா பாப்பா அங்கே போறா பசிக்குது, நாங்கள் போகணும் டைம்.
ஒரு இருபது ரூபா போட்டாலும் கோயிலுக்கு வருமானம்.
Super super.
இந்தாடா
அங்க அவங்க வந்து அடிப்பாங்க.
உட்கார் உட்கார உட்கார் வந்து.
போட்டு
ஆனா என்ன போடுப்ப
இந்த பக்கம் உட்கார். ஆ ஆ, அப்படி உட்கார்.
பிரியாக்கு போட்டுமா?
உட்கார். சூப்பர்.
மொட்டை போட்டுக்கிறது எத்தனை மொட்டை போட்டு போடு.
அவன் எங்க அவன் பார்க்கவே மாட்டான். Very good.
பிரியாக்கு
ஏ குட் பை Sangamithran.
இந்தாங்க வீடியோ எடுங்க, பாப்பா உட்கார வச்சுக்கிறேன்.
Good bye, good bye தம்பியா.
ம் வா வா பாப்பா வா.
ஏய்
ம் உட்கார் உட்கார். அண்ணா உட்காந்துருக்கான் பாரு, உட்கார் உட்கார்
அண்ணா அடிச்சுக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க.
அண்ணா மட்டும் வச்சுக்கிறேன், அண்ணா மட்டும் வச்சுக்கிறேன்.
அண்ணன் மட்டும் அடிக்கிறாங்க.
இருமா, லப்பரி அம்மா எடுக்கிறாங்க. வேணாவா?
ரப்பர் பேண்ட் இருந்தால் தான் நல்லது.
போட்டுருவா?
நிமிரு.
நான் போட்டு லப்பர் போடணும், அது வேண்டாம்.
ரப்பர் போட்டு டைட்டா போடு.
இருபது லப்பர் போடணுமா? அது வேணாமா?
ம்.
போட்டுக்கிறாங்க. உட்கார் தான் கைது சொன்னாங்க. கை நீட்டி.
அம்மா அம்மா இருக்க பாரு. இந்த பாரு அண்ணா அண்ணா பாரு, அண்ணா பாரு,
இதோங்கிறேன் அண்ணா அடிக்கிறான், அண்ணா
பாரு, அண்ணா பாரு, அண்ணா
அண்ணா பாரு,
அடிக்கிறான் பாரு.
பாரு, அண்ணா பாரு, அண்ணா பாரு அடிச்சுக்கிறாங்க.
அண்ணன் அதை கைட்டி விடு.
நீ தான் உட்கார வச்ச கம்முனுடா.
நான் உட்காந்து வச்சுக்கிட்டா?
ஆ
இந்த அப்பா உட்காரு, உட்காரு உட்காரு.
இல்லை அவனை உட்காந்து உட்கார உட்காரா, நீ உட்கார்றான்.
இருப்பா, எடுத்துடலாம், இரு.
ஆ அப்பா உட்காருங்க, அப்பா உட்காருங்க, அப்பா உட்காருங்க.
இந்தா அப்பா மேல உட்காந்து.
எடுத்து போடுறேன். ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, அழகா எடுத்து போடுறேன்.
ம் சரி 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 சரி
கை கை பிடிமா.
கை வேண்டாம். ஆ எடுத்து போடுறேன் நான், கம்முனு இரு.
சரி சரி.
இந்த பாரு அண்ணன் பாரு, அண்ணன் பாரு, அழகா அண்ணன் அழகா எடுத்துக்கிறான் பாரு அண்ணன்.
அங்க பாரு, அண்ணன் பாரு, அண்ணன் பாருங்க.
அவர் அண்ணன். ஆ
மோடி புடி, கீழே மயம் நிமிராத.
ஆ இருப்பா இருப்பா, ஒண்ணும் பண்ணாது, கொஞ்ச நேரம் தான்.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
அவ்வளவுதான், அண்ணா வந்துருக்கிறாங்க.
முடிச்சு இருக்க, கொஞ்சம் நேரம் இருப்பா.
அண்ணா அமைதியா இருக்கிறாங்க.
ஏய் சங்கமத்தில் சூப்பராக அடிக்கிறான் முட்டை.
Very good By.
super.
பாப்பாவும் குட் கேர்ள்.
விட்டுருவா.
இல்லை இல்லை பிடிக்கணுமா, மோடி மட்டும் பிடிக்கும்.
ஆ ரைட்டு.
ஆ ரைட் ரைட் ரைட்டு ரைட்டுங்க. நீ எப்பேற்பட்ட பஞ்சாயத்துக்கார வேலை காட்டுற.
எத்தனை இருப்பா, அப்பா எத்தனை அப்புறமேட்டு இரு இருக்கு முடிச்சுட்டு வந்து அப்பா உன்னை எடுத்துறேன்.
அண்ணா அடிக்கவே
ஏய் பாப்பா சூப்பராக அடிக்குது பாரு பாத்தியா? சங்கமத்தினும் குட் பாய் தான், பாப்பாவும் குட் கேர்ள் தான். பாப்பா சூப்பராக இருக்குது.
ஆட்டக்கூடாது.
ஆடாது ஆடாது.
முடி
ம்.
கைக்கு.
அண்ணா அண்ணா அடிச்சு நான் இரு அடிக்கும் போது பேசக்கூடாது.
அண்ணா
சரி சரி சிரிக்காத, போதும் போதும்.
திரும்ப இப்படி திரும்ப. ஆ ஆ எடுத்துக்கலாம் இரு.
முடியத்துல அப்புறமே அப்பா ஏற்றிக்கிறேன். நீ இல்லை, நீ இருப்பா.
அது எடுத்தாதான் கம்முன்னு இருப்பான்.
அவர் கை பிடிக்கிறான் பாரு, அங்கே பாரு, அவர் கை பிடிக்கிறான் பாரு.
சரி சரி அண்ணா அண்ணா முடிஞ்சிச்சு பாரு இரு.
அண்ணா அண்ணா பாரு, அண்ணா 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 அந்த பக்கம் அந்த பக்கம்
அண்ணா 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 அடிக்கிறான் பாரு. அவங்க அண்ணன் பாத்துனே இருக்கான். அண்ணன் இங்கதான் இருக்கிறான்.
திரும்ப கூடாது.
அண்ணன் இங்கதான் இருக்கிறான், அடிச்சுட்டு முட்டை.
இதோ முடிஞ்சிச்சு, இருமா.
அவங்க அண்ணன் வரணும் இப்ப. இந்த அண்ணா அண்ணா வரான், அண்ணன் வரான்.
சரி சரி சரி,
ஆ அப்படின்னு
அண்ணன் பாத்துக்கிறான்.
இரு இரு, ஒன்றும் இல்லை, இரு.
என்னாச்சு, ரத்தம் வருதா?
பாடா
சரியா போச்சு, சரியா போச்சு, சரியா போச்சு. நீ அசகாத, நான் சூப்பராக அடிச்சிருவாங்க.
நான் எங்க நிக்கல, இரு இரு.
அப்படியே பட்டு
ரத்தம் வருதா?
இல்லை இல்லை வர.
ஒன்றாவது ஒன்றாவது ஒன்றாவது.
ஆ இந்த மாதிரி முதல்ல இருந்துட்டு இருந்தா ஏன்?
ஆமா அதான் உன்னோட.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு, ஆட்டக்கூடாது ஆட்டக்கூடாது, பாப்பா ஆட்டக்கூடாது, ஆயிடுச்சு.
இருண்ணா இருண்ணா
இந்த அண்ணா அண்ணா வரான் பாரு, அண்ணன் வரான், அண்ணன் வரான், பாப்பா கிட்ட வரான் அண்ணன்.
இல்ல இல்ல
ஆட்டக்கூடாது.
இருண்ணா இருண்ணா இருண்ணா.
அது அவங்க அண்ணன் தான் பார்க்கணும். அண்ணன் அப்புறம் அண்ணன் அடிச்சு நம்பர் சூப்பரா காட்டு காட்டு, தாத்தா கிட்ட காட்டு, மொட்டை அடிச்சுக்கலாம். ஆ இப்படி காட்டு, இப்படி காட்டு, ஆ, காட்டு.
ஒன் அண்ணன் பாப்பா
ஏ பாப்பா கிட்ட வாடா மித்ரா, இந்த பக்கம் வா மித்ரா, இந்த பக்கம் வா, பாப்பா பார்க்கணுமா, வா
இங்க வா, இங்க வா, பாப்பாண்ட வா, பாப்பாண்ட வா, இந்த பக்கம்
இருமா.
வா வா வா.
நான் போகிறேன், இல்லை பிடிச்சி
பாப்பா உட்காந்து. இரு, நீ எப்படி உட்காந்து குடிப்ப?
பிடிப்பாங்களா? அதுக்கு பிடிக்கிறாங்க.
ஏந்துப்பான்.
இரு இரு. இதோ இதோ அண்ணா பாரு, அண்ணா பாரு, இங்க பாரு, அண்ணா பாரு.
ஆ கொடுப்பா.
அண்ணா பாரு, நீ அண்ணா பாரு, இங்க பாரு, இங்க உட்காரு உட்காரு.
அண்ணா அடிச்சுங்கிறான்.
வா பாப்பா வச்சுக்கலாம்.
இப்படி வீடியோ.
சரிடா, இருடா, ஒன்றும் இல்லை,
யார?
அண்ணா பாரு.
இருடா.
பாப்பாட தலை காட்டுறேன்.
சரிப்பா, இருப்பா.
இது எடுத்தா எப்படி? எந்த
ம்
அண்ணாப்பா ஒண்ணு இல்லைப்பா, மொட்டை அடிச்சுப்பா.
ஆ சரி சரி சரி
சரி சரி சரி சரி சரி.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு, ஆட்டக்கூடாது ஆட்டக்கூடாது.
அண்ணா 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 முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு.
அங்க பாரு அண்ணா, அண்ணா பாரு, அண்ணா பாரு, அண்ணா பாரு, அண்ணா பாருடா, அழாதடா.
சரி சரி அண்ணா பாரு, பாப்பா கேட்டுறான்.
இருப்பா.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு, அவன் தம்பி அழுவ பழுவு வந்துச்சு.
சரியா போச்சுப்பா.
தம்பி அழுவாதான் இங்க அழுவு வந்துச்சு.
ஒண்ணு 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 குரங்கு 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 வந்துச்சு,
அவன் அழுது பாரு, ஆமா அழுவாதான் அழுவுது.
என்ன
இருப்பா, இருடா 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 இருடா. சரி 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 சரி.
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு, யாரு முடிஞ்சிச்சுமா, அவ்வளோதாம்மா.
அப்பா வந்து அப்பா வந்து சரியா போச்சு, சரியா போச்சு, சரியா போச்சு.
அழாத அழாத அழாத.
சரி சரி சரி, அம்மா வந்து
சரிம்மா சரி சரி.
யாரு முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு.
சரியா போச்சு. ஆ ஆ ஓகே. இன்னும் ஆறு மாதம்
இருடா. சரியா போச்சுப்பா, சரியா போச்சுப்பா.
சரி சரி.
இருப்பா,
ஓய் காது பாதானி
திரும்ப.
திருப்பு திருப்பிடு.
ஏன் அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. எங்க அவன் அண்ணா? அவன் அண்ணன் கூட. சரி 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 முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு.
முடியுமா? அழுவாத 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 அழுவாத. அம்மா வந்து அம்மா அம்மா வந்து அம்மா வந்து அம்மா வந்து.
சுதா நீ போவாத, போனா எகுருவான்.
இருப்பா இருப்பா.
தாத்தா உன்னதான் அழுவோம்.
அவ்வளோதான்.
ஆயிடுச்சு தாரணி, ஆயிடுச்சு பாப்பாக்கு ஆயிடுச்சு, ஆட்டாத. ஆயிடுச்சு ஆயிடுச்சு. பத்தியா அவளுக்கு உடனே இதாகுது பத்தியா?
ம் ம்
கையில வச்சிருந்தாப்பா.
முடிஞ்சிச்சு எவ்வளோ?
முடிஞ்சிச்சுமா முடிஞ்சிச்சுமா.
சரிம்மா, ஆயிடுச்சுமா, அவ்வளவுதாம்மா.
மண்டை ஃபுல்லா பொரு.
ம்
ஆ ஆய் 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 பாப்பா
இருப்பா இருப்பா இருப்பா.
உன்ன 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 கேட்டு.
இரு இரு இரு, அதை எடுக்கணும், அசிங்கமா இருக்கும்.
இரு இரு எடுத்து இரு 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 சாப்பிட்ட. சரி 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 இரு இரு.
சரி சரி சரி, காட்டு காட்டு காட்டு, அப்படி அப்படியே புடி.
இருப்பா இருப்பா இருப்பா.
ஆயிடுச்சுமா, புடி. வருண்.